இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
நம்ம எப்படி இருக்கிறோமோ அப்படிதான் இந்த சமூகம் இருக்கும். சமூகம் எப்படி இருக்குதோ அப்படிதான் அரசியல் இருக்கும், நீதித்துறை இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், எல்லாமே இருக்கும். நித்யானந்தா நம்மகிட்ட இருந்து வந்தவர் தானே, திருவண்ணாமலைக்காரர் தானே, திருவண்ணாமலைக்காரர் தானே, நம்ம ஊருக்காரர் தானே. ஸோ வந்து எல்லாமே நம்மகிட்ட இருந்து வரக்கூடியதானே. இங்கே புதுசாக மேலேருந்து குதிச்சு வந்து வெள்ளையர்கள் வந்துட்டாங்க, நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி அமெ அமெரிக்க ஏகாதிபத்தியம்லாம் இங்கே வரல, எல்லாம் நம்ம ஊருக்காரன் தான் இங்கே வந்திருக்கிறான். ஓகேவா? அது ஒன்று. ஸோ நான் சொல்றது நெகட்டிவாக போகும்னு சொல்லலை, நெகட்டிவாக போகாமல் இருக்கணும்னு நாம மாறணும்னு சொல்கிறேன். நிச்சயமா அவர்கள் சொல்றது போல புத்தருக்கு ஆதரவு வேணும், இயேசுக்கு ஆதரவு வேணும், காந்திக்கு ஆதரவு வேணும், எல்லாத்துக்கும் ஆதரவு வேணும். யார் கொடுக்கணும்? காந்தி இருந்தாரு, காந்தி ஷைன் பண்ணாருன்னு காந்தி பேச்சை கேட்டாங்க, காந்தி காந்தியா மாறினாரு, காந்தி மகாத்மா மாறினாரு. நம்ம வந்து காந்தியை காமெடி பீஸ் ஆக்குறோம். இன்னைக்கு அதிகமான காமெடி வந்து காந்தியை மையப்படுத்தி தான் ஓடுது. நம்ம அதிகாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வமற்றும் காந்தி கணக்கு, காந்தி நோட்டு எல்லாமே காந்தி வச்சு தான் பண்றோம். நேர்மைக்கு பேர் போன ஒரு ஆளை கள்ள கணக்குக்கு சொன்னா பாருங்க, காந்தி கணக்குல எழுதிக்க அப்படின்னு. அது அதுதான் பார்த்துங்க, அதான் நம்ம ஸ்டைலே அப்படிதான் நம்ம எப்பவுமே. ஸோ நான் நெகட்டிவாக யோசிக்கல, நான் பாசிட்டிவாக யோசிக்கிறேன். பாசிட்டிவாக நாம இருக்கணும்னு சொல்லி சொல்கிறேன். அப்புறம் அண்ணன் வந்து சொன்னார், இந்த மாதிரி முதலாளி எப்படி விரும்புகிறாரோ அப்படின்னு. நான் ரெண்டு முதலாளிகள்கிட்ட முழுமையாக நான் வேலை பார்த்துருக்கேன், நீண்ட நெடுங்கால வேலை பார்த்துருக்கிறேன். கம்யூனிஸ்டுகள் வந்து சைனாலேருந்து ரஷ்யாலேருந்து காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்கிறது எவ்வளோ உண்மையோ, முதலாளிகள் வந்து காசு வாங்கிட்டு வேலை பார்க்குறாங்கிறது அவ்வளோ உண்மை. இது இது எல்லாருமே அப்படியே சொல்லிடுது. நான் வந்து ஒரு சும்மா நகைச்சுவைக்காக சொல்றேன், இருபத்தி ரெண்டு வருஷம் நான் வந்து ரெண்டு முதலாளிகள்ட்ட இருந்திருக்கிறேன். ஒரு நாள் ஒரு கட்டுரை, ஒரு பேட்டி, ஒரு செய்தி, பாண்டே பார்வை, கேள்விக்கு என்ன பதில், மக்கள் மன்றம் எதுவுமே என்னுடைய தினத்தந்தி அதிபரும் சரி, தினமலர் அதிபரும் சரி, ஒரு நாள் இப்படி எழுது, இப்படி காலி பண்ணு, இப்படி போயிருச்சு. எங்க அண்ணன் விஜயகாந்த் வந்து ஊட்டியில வந்து தேமுதிக அப்ப நல்லா பேசிட்டு இருந்தார். அப்ப வந்து அவர் வந்து ஊட்டியில வந்து பேசுறாரு, பாண்டே தெரியும்ல, இந்த மக்கள் மன்றம்லாம் பண்ணுவார் பாருங்க, அவர் வந்து இப்படிதான் பேட்டி பயங்கரமா ரொம்ப கரெக்டா கேட்பாரு. கேட்டே இருக்கும்போது முதலாளி ஃபோன் பண்ணுவாரு, பாண்டே பெட்டி வந்துருச்சு அப்படிம்பாரு. உடனே வந்து உங்கள் நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் பாண்டே சொல்லிடுவார் அப்படின்னாரு. நான் வந்து நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள்னு எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கேன். நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் சொன்னதே இல்லை, நல்ல நோக்கங்கள் நிறைவேற வாழ்த்துக்கள் தான் சொல்லியிருக்கேன். அவங்க நோக்கம்லாம் நல்லது நான் சொன்னதில்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு நாள் என்னுடைய தினத்தந்தியுடைய அதிபர் திரு பாலசுப்ரமணியன் ஒரு நாள் சொன்னதில்லை. அதற்கு முன்னாடி பதினைஞ்சு ஆண்டுகள் நான் தினமலர்ல இருந்திருக்கேன். ஒரு நாள் திரு நூருல்லா சார் இங்கே தான் இருக்கார், அவர் தெரியும். ஒரு நாள் அவர்களுக்கு ஒரு பாலிசி உண்டு, அவர்களுக்கு சித்தாந்தம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. தினமலருக்கு உண்டு, தினத்தந்திக்கு உண்டு, வேந்தர் டிவிக்கு உண்டு, Chanakyaa வுக்கு உண்டு, ரங்கராஜ் பாண்டேக்கு உண்டு. நான் போய் ஓட்டு போடும்போது ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன், எல்லாம் நல்ல நியூட்ரலா இருக்குன்னு சொல்லி பதினாறு கட்சிக்கு ஓட்டு போட முடியும்? ஒரு கட்சிக்கு தான் ஓட்டு போடுறேன். அதுல எனக்கான செல்ஃப் ஒப்பீனியன் இருக்கு. என் ஒப்பீனியன் இருக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்ல முடியாது, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னுடைய முதலாளிகள் ஒரு முறை கூட என்கிட்ட எந்த விஷயத்தையும் திணித்தது இல்லை. இது நான் சொல்ல முடியும், நான் தான் சாட்சி. ஒரு நாள் சொன்னதில்ல, ஒரு நாள் இப்படி செய்யணும்னு சொல்லி சொன்னதில்ல. திரு நூருல்லா இருக்கிறார். நூருல்லா பதினைஞ்சு இருபது ஆண்டுகளாக நீங்க பாருங்க, தினமலர் நிறுவனத்துல நூருல்லா, அதை கொஞ்சம் யோசிங்க, அந்த காம்பினேஷன் உங்களுக்கு புரியும். பதினைஞ்சு இருபது ஆண்டுகளாக இல்ல தலைமை நிருபராக இருந்து சொல்றேன். அப்ப வந்து எங்களுடைய தினமலர்ல ஓனர் திரு வெங்க வெங்கட்ராமன் சார் சொன்னாங்க, தினமலர்னா நூருல்லா, நூருல்லான தினமலர், நூருல்லாவை ஒருத்தனுக்கு தெரியலன்னா அவனுக்கு தினமலரே தெரியாத அர்த்தம் இந்த வார்த்தையை சொன்னார். ஒரு முதலாளி எவ்வளவு பெரிய வார்த்தையை சொன்னார் பாருங்க. சோ இந்த மாதிரி அவர் வந்து எங்க எடிட்டர் வந்து திரு கிருஷ்ணமூர்த்திக்கு வந்து அவர் வலதுகர மாதிரி இருந்து செயல்பட்டவர். இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்றாங்க, காசு வாங்கி பண்றாங்க, அதெல்லாம் பிசினஸே கிடையாது. சிலருக்கு வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒரு மாதிரி தோணும், இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்துடும், இந்த மாதிரி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துடும், இந்த மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்துடும், அதிமுக ஆட்சிக்கு வந்துடும். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண்ணத்துல இருக்கிறது. அவர்கள் அவர்கள் தோன்ற செய்யறாங்க, அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன், இந்த இந்த பிரீசன்ஸ் கூட்டம் நடக்குது ஒரு உள்ளரங்கத்தில் ஒரு இருநூறு பேர் முந்நூறு பேர் மத்தியில் நடக்குது. இதுவே ஒரு தினத்தந்தி நடத்தினா, ஒரு தினமலர் நடத்தினா எப்படி இருக்கும்னு யோசிங்க, அவ்வளவுதான். அப்ப நீங்கள் கொடுக்கிற ஆதரவுல தான் எது சரியா நடக்கு சரியா நடக்கு. மத்திய அரசுக்கு அல்லது மாநில அரசுக்கு சப்போர்ட்டிவாவே எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னா அது இல்லைன்னு சொல்லி சொல்றோம் நம்ம. அதே சமயம் இந்த ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஸ்ங்கிறது உலகத்துல வேற எந்த நாட்டையும் விட எக்ஸலண்டா இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்குன்னு நான் உத்தரவாதமா சொல்லுவேன். எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. நான் இது அத்தனையுமே பேசியிருக்கிறேன், இது அத்தனையுமே செஞ்சிருக்கிறேன். அத்தனை பேருமே ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்தபோது, ஆக்டிவா இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலுக்காக மக்கள் மன்றத்தை முதல்ல பிப்ரவரி நடத்தினேன் ஜெயலலிதா இருந்தபோது. அப்ப அவங்க நான் வச்சிருந்த தலைப்பே இந்த இரண்டு கட்சிகள் தான் திராவிட கட்சிகள் தான் இருக்கணுமா, மாற்று அரசியலுக்கான வாய்ப்பே இல்லையான்னு அவங்கள்ட்ட ஒரு பிரச்சனை வரலையே, ஏன் நடத்துறேன்னு கேட்கலையே. அதுக்கப்புறம் அவருடைய வழக்கு உள்பட பல விஷயங்கள் பேசணுமே, ஒரு ஒரு வாரத்தில் ஒருவேளை வந்திருக்குமா இல்லையான்னு தெரியாது, எனக்கு ஒண்ணு கூட கொண்டு வரப்படலை. நான் தான் எங்களுடைய முதலாளியை நான் சேர்த்து சொல்றேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இந்த மாதிரி வந்துச்சுன்னு ஒரு தடவை ஒருத்தர் கூட என்கிட்ட சொன்னதில்லை, எங்களுடைய பாஸ் எப்பயுமே சொன்னதில்லை. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஸ் வந்து நீங்க ட்ரம்ப் பாருங்க, அமெரிக்கால சுதந்திரத்துடைய உச்சகட்டம் சொல்றோம். ட்ரம்ப் வந்து டெய்லி காலில் எந்திரிச்சா மீடியாவை கழுவி கழுவி ஊத்துறாரு. டெய்லி காலில் எந்திரிச்சா இவன் திருடன், இவன் காசு வாங்குறான், இவன் பொறுக்கின்னு மீடியாவை பார்த்து அதிபர் வந்து கெட்ட வார்த்தையை தவிர மற்ற எல்லா வார்த்தையும் பேசுறாரு. சிங்கம் அதுவும் பேசுறாரு. உங்க அமெரிக்காக்காரன் கிடக்குற அண்ணன் கோவம் வருது பாருங்க, இப்படி படக்குன்னு வருது. அதாவது உங்க தகவலுக்காக நான் வந்து அண்ணனை வச்சு பேசுறேன்னு நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, நீங்க உடனே தொடர்பு படுத்தி எல்லாம் பார்க்க கூடாது. உலகத்துல கூகுள்ல இருந்து யூடியூப்ல இருந்து அதிகமான தடைகள் கொண்ட நாடு சீனா. அது நல்லா தெரிஞ்சுங்க. அதிகமான அண்ணனுக்காக சம்பந்தப்படி சொல்ல, நீங்க ஒண்ணு அந்த பக்கம் பார்க்க கூடாது. அதிகமான தடை கொண்ட நாடு கூகுள் அங்க இருக்க இயங்க முடியாது, யூடியூப் அங்க இயங்க முடியாது. அவன் தான் உலக நாட்டு மேப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு அவன் தான் சொல்லுவான். அந்த மேப் பண்ணி கூட நீங்க மாத்த முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. அப்படி ஒரு வச்சிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து சுதந்திரம் பத்தி யாருமே கவலைப்படல, நம்ம ஊரை பத்தி கவலைப்படுறோம். நம்ம ஊர்ல அதீதமான சுதந்திரம். இங்கே தான் ஒரு பிரதமரை பார்த்து மௌத் கி சுதாகர்னு சொல்ல முடியும், மரண வியாபாரி என்று ஒரு பிரதமரை பார்த்து இந்த நாட்டில் தான் சொல்ல முடியும். சரியா தப்பான்னு நான் சொல்ல, யாருனாலும் சொல்லலாம். நம்ம வந்து அவ்வளோ பெரிய சுதந்திரம் இங்க இருக்குது. எல்லா மீடியா கேர் பண்ணாங்கல்ல, அவர் சொல்லிட்டாரு. அப்ப அந்த மீடியா கேர் பண்ணாம கேரி பண்ணாம இருந்தாங்களா? எல்லாருமே கேரி பண்ணாங்களா? எல்லா இடத்துல ஓடிட்டே இருக்கு. எவ்வளவு விஷயங்கள் பேசிக்கிட்டு, எவ்வளவு அதீதமான விஷயங்கள், எவ்வளவு எக்ஸசிவான விஷயங்கள், விவாதங்கள்ல வாதங்கள் நடக்கிறதெல்லாம் வந்து எல்லாமே வந்து பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸா பேசிட்டு இருக்காங்களா? எவ்வளவு எகிருது, எவ்வளவு போகுது, பிபி இருந்தாங்களே சும்மாவா, எமோஷன்ஸ் மட்டுமா, எவ்வளவு எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குது, அத்தனையுமே அனுமதிக்கிறாங்க. அத்தனையுமே இங்க நடைமுறையில் உண்மை இருந்துட்டு இருக்கு. இந்தியா போல இன்னொரு சுதந்திரமான தேசம் கிடைக்காது. இந்த சுதந்திரம் பறிபோனால் மட்டும்தான் அது தெரியும். நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறோம், இந்த கூட்டம் உட்பட மூணு பேரும் ஒரே மேடையில் உட்கார்ந்து இருக்கிறோமே, மாறுபாடுபட்ட கருத்துக்கள், இதை விட சுதந்திரம் என்ன இருக்க முடியும்? அண்ணன் பேசுறாரு, நான் பேசுறேன், நான் பேசுறேன், அண்ணன் பேசுறாரு, அண்ணன் பேசுறாரு, நான் கேட்கிறேன், நான் பேசுறேன், அண்ணன் கேட்க மாட்டேன்றாரு. இது மாதிரி இதை இதை மாதிரி ஜனநாயகம் வந்து உலகத்துல உங்களுக்கு வேற எங்க கிடைக்கின்றீங்க? எல்லா இடத்துலயுமே நடக்கக்கூடிய விஷயம் இல்லையா? இது வந்து சிங்கப்பூர்ல ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன். சிங்கப்பூர்ல நான் வந்து கேட்டேன், அங்க உள்ள மிக முக்கியமான அரசு அதிகாரி, உயர் அதிகாரிட்ட கேட்டேன், என்னங்க நீங்க சுதந்திர நாடு சுதந்திர நாடுன்றீங்க, இங்க ஒரு வார்த்தை மீடியா ஒரு விஷயம் எழுத முடியுதாங்க? நான் ஒரு ஆறு நாள் அங்க இருந்தேன், ரொம்ப டீட்டெயிலாக நான் டிராவல் பண்ணேன், இன்டெப்த்தாக பார்லிமெண்ட் பார்த்தேன், போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தேன், மிலிட்ரி கேம்ப் பார்த்தேன், ஜிஹெச் பார்த்தேன், எல்லாமே நிறைய இடங்கள் பார்த்தேன். அப்போ வந்து இங்க ஒரு மீடியா ஃப்ரீடம் இருக்குதா, எல்லாத்தையும் பாட்டு போட்டு சினிமா போட்டு எங்க ஊர் பொதிகை மாதிரி நடத்திட்டு இருக்கீங்கன்னு கேட்டேன். அவர் ரொம்ப அழகா சொன்னார், நாளைக்கே வாங்க பாண்டே, நாளைக்கே நீங்க சேனல் ஆரம்பிங்க, இல்லை பேப்பர் ஆரம்பிங்க, என்னன்னாலும் பண்ணுங்க, we have ultimate freedom கொடுத்துறோம். ஆனா நீ எழுதுற ஒவ்வொரு வார்த்தைக்கு நீ தான் பொறுப்பு. ஒரு வார்த்தை மாறி போனா ஐம்பது கசேடிகள் காத்திருக்கு. ஒருத்தன் பேச மாட்டானே. அப்ப சிங்கப்பூர்ல இருக்கிறவனா சுதந்திரம் மற்றவர்களா? சிங்கப்பூர்ல இருக்கிறவனா ஆறாவது சென்ஸ் இல்லையா? எதுனாலும் எழுதலாம். இங்கதான் அவன் இவன் கூட ஓடி போனா, இவன் அவ கூட ஓடி போனா, அந்த பிள்ளைக்கு தான் காரணம், அந்த பொண்ணுக்கு இவன் தான் காரணம், அருப்புக்கோட்டையில ஒன்று நடந்தா இவர் காரணம், சாத்தூர்ல ஒன்று நடந்தா இவர் காரணம், மதுரையில் ஒன்று நடந்தா இவர் காரணம், எல்லாத்துக்கும் எத்தனை காரணம் ஆதாரங்களை காட்டுறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, நம்ம பார்க்குறோம். அந்த ஆதாரங்கள் கொடுக்காம ஒரு வரி கூட எழுதக்கூடாதுன்னு சொல்லி சொன்னா உடனே அண்ணன் போய் முதலாளா பத்திரிகை ஊடக சுதந்திரத்தை காப்பாற்று, மறிக்காதே, தடுக்காதே மாதிரி, அவ்வளவுதான். அப்ப நம்ம சொல்றத அது நான் என்ன சொல்றேன், நம்ம சொல்றத சொல்லிட்டே தான் இருக்கிறோம். அதை சொல்றதுக்கான அனுமதி இங்க இருக்குது. எவ்வளவு பெரிய விஷயங்கள். தொண்டர்கள் எமோஷன் ஆகி நாலஞ்சு செய்வாங்க. அதிமுக தொண்டர்கள் நக்கீரன் அலுவலகம் தாக்குனாங்கல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிகள் விகடன் அலுவலகத்தை தாக்கி இருக்கிறாங்க. அண்ணன் பக்கத்துல வச்சு பேசிட்டு இருக்கேன். கம்யூனிஸ்ட் கட்சிகள் விகடன் அலுவலகத்தை தாக்கி இருக்கிறாங்க. இந்த பொறுமையற்ற தன்மை பாமக, அதிமுக, திமுக, விடுதலை சிறுத்தைகள் ஒரு கட்சி பாக்கி கிடையாது, எல்லா கட்சியுமே இருந்திருக்கு. அப்ப சுதந்திரத்துக்காக போராட்ட கட்சி எதை சொல்ல போறீங்க நீங்க? அப்படி கிடையாது. இது வந்து கட்சி பார்க்க கூடாது. உணர்ச்சி வசப்பட்ட தொண்டர்கள் அந்தந்த இடத்துல இருப்பாங்க. அப்ப அவங்க போராடினாங்க, அவங்க கல்ல விட்டு அடிச்சாங்கன்னா அதுக்கு அண்ணன் டி கே ரங்கராஜன் தொடர்பு நான் சொல்ல மாட்டேன். நான் வந்து அப்படி சொல்ல மாட்டேன். எங்க கலவரம் நடந்தாலும் நரேந்திர மோடி தான் கலவரம் காரணம் சொல்லி அப்படி நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு காரணங்கள் இருக்கலாம், நான் மறுக்கல. பத்திரிகை சுதந்திரம், நான் வந்து பத்திரிகை துறையில இருக்கிறவங்கிற முறையில், என்னுடைய சகோதரர் பாரதி தமிழன் இருக்காரு, அண்ணன் நூறுல இருக்காங்க, உள்ள இருக்கிறவங்க முறையில் எவ்வளவு விஷயங்கள் அந்த அத்துமீறல்கள் எக்ஸஸ் இருக்கு, நான் மறுக்கல. காவல்துறை தாக்குறாங்க, அதிகாரிகள் தாக்குறாங்க. நீங்க சொல்றீங்களே மீடியாக்கள் வந்து நிச்சயமாக அதிகமாக தாக்கப்படுது. ஒரு வீடியோ எடுத்தா இப்ப பாருங்க, இந்த இடத்துல வந்து பத்து செல்போன் ஆன்ல இருக்கு, பத்து மீட்டர் லைவ்ல போயிட்டு இருக்கு. இதை மாதிரி ஏகப்பட்ட இடங்களை உட்காந்து பார்த்தா மீடியாக்கள் மாதிரி எடுத்தா நெட்டி தள்ளுறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. ஆனாலும் மீடியா தன்னுடைய வேலையை செய்து கொண்டே இருக்கிறது, ஒரு நாளும் தளர்ந்ததில்லை. பத்திரிகையாளர் அடி வாங்குகிறார்கள். ஓனர் நூறு ரூபாய் இன்கிரிமெண்ட் தர மாட்டார். அடி வாங்கிட்டு வந்தியாப்பா என் சிங்கம் எந்த ஒரு ஆயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்க மாட்டார். அடி வாங்கிட்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு நம்மளே தான் போய்க்கணும், அவ்வளவுதான். அதுல வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனாலும் இந்த ஊடகவியலாளர்கள் தங்களுடைய கடமையை செவ்வனே செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஊடக சுதந்திரம் பரிபூர்ணமா இருக்கிறது. நான் சாட்சி.